ராசியில் என்ன ராசியை வச்சான்? காலபுருஷ தத்துவத்துல ஆத்மாவுக்குரிய இடம் காம தத்துவ ராசி. ஆத்மாவுக்கு காம இச்சையை உண்டாக்கும் ராசி. காமம்னா வெறும் செக்ஸுவல் லைஃப் மட்டும் தான் எடுத்துக்காதீங்க. காமம் என்பது உலகில் உள்ள எந்த ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டாலும் காமம் தான். அந்த காமத்தை தூண்டும் ராசி. அது ஒரு சூட்சம் இருக்கு. மூன்றாம் இடத்துல திருவாதிரை இருக்கு. திருவாதிரை இறைவனுடைய நட்சத்திரம். திருவாதிரை சிவபெருமானே திருவாதிரையாக இருக்கின்றான். அவன் கொடுத்தா தான் நமக்கு அந்த இச்சையே வரும். இச்சையை கொடுப்பவனும் அவனே. எந்த இச்சை ஏற்பட்டாலும் பயப்படவே வேண்டாம். நம்ம அப்பாட்ட நமக்கு என்னங்க பயம்? அவன்கிட்ட போய் திறந்த மனசா இருங்க. எனக்கு இந்த விருப்பம் வருது, அது என்ன தப்போ சரியோ, பெருமானே எனக்கு இந்த விருப்பம் வருது, இந்த ஆசை வருது, நான் என்ன செய்வேன், என்னை காப்பாத்து. கட்டாயம் காப்பாற்றுவார். நல்லதை மட்டும் கொடுப்பார், கெட்டதை விலக்கி விட்டுருவார். அப்போ இந்த மூன்றாம் பாவகம் வேலை செய்தால் சரி, இந்த மூன்றாம் பாவகம் இயங்கினால், ஒரு பாவகம் இயங்கும் போது அதன் திரிகோணங்கள் இயங்கும். ஏழாம் பாவகம் இயங்கும், பதினொன்னாம் பாவகம் இயங்கும். மூன்றாம் பாவகமான இச்சை இயங்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்க எங்க செயல்படுவீங்க? கல்யாணம் எல்லாம் ஆசை வந்துருச்சு, சமூகத்தில் போய் தானே கேட்க முடியும், பொண்ணு கேட்க முடியும். அப்ப சமூகத்தோடு இயங்குவீர்கள். ஒரு தொழில் செய்யலாம் ஆசை வந்துருச்சு, சமூகத்துக்குள்ள தான் தொழில் செய்ய முடியும், சமூகத்தில் இயங்குவீர்கள். அதே வாழ்க்கை துணையுடன் இயங்குவீர்கள். ஏழாம் பாவகம். இந்த ஏழாம் பாவகம் கெட்டுவிட்டால், ஏழாம் பாவகம் கெட்டுவிட்டால், ஏழாம் பாவகாதி ஒரு பாவகத்திற்கு பனிரெண்டாம் பாவகம் அந்த பாவகத்தை முறியடிக்கும். ஏழாம் பாவகம் இல்லறம் என்றால் ஆறாம் பாவகம் சந்நியாசம். ஏழாம் பாவகாதிபதி யாருக்கெல்லாம் ஆறாம் பாவகத்தில் இருக்கின்றதோ அவர்களுக்கு சமூக அங்கீகாரம் கிடைப்பது என்பது கடினம். சமூக அங்கீகாரம் கிடைக்காது. எத்தனை தான் முயற்சி திறமை இருக்கும், ஆனால் சாமானியமாக அங்கீகாரம் கிடைக்காது, சமூகம் புறக்கணிக்கும். அதே விருச்சிக லக்கணமாகி ஏழுக்குடையவன் சுக்கிரனாகி அவன் ஆறுல போய் கொந்தான்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை துணையும் அங்கீகரிக்க மாட்டாள். ஏன்னா சுக்கிரனும் வாழ்க்கை துணை, சமூகம் அதே போச்சு, ஒரே கிரகமாச்சு. மாட்டிக்கிட்டு முழிக்கிறது ரெண்டு லக்கணம், விருச்சிக லக்கணம் ஒன்று, ரிஷப லக்கணம் ஒன்று. ஏன்னா ஏழாம் இடமும் ஒன்றே, அந்த காரகத்துவமான அதிபதியும் ஒன்றே. பெண்களுக்கு ரிஷபமாகி செவ்வாய் கிடக்கூடாது, ஏழாம் இடம் கிடக்கூடாது. ஆணுக்கு சுக்கிரனும் ஏழாம் பாவகம் கிடக்கூடாது.
ஏழாம் பாவம் சமூக அந்தஸ்தை கொடுக்கும். சார் இதை எப்படி சார் வெல்றது? நம்மளோட ஒரு கிளைண்ட் வந்துட்டாங்க, ஏழாம் பாவம் கெட்டு போச்சு, இதை எப்படி சார் வெல்றது? ஒரே விஷயம் சொல்றேன். ஏழாம் பாவம் சமூகமா, வாழ்க்கை துணையா? இந்த பாவம் எதனால வந்தது? போன ஜென்மத்தில் இறைவன் உனக்கு கொடுத்த காலம், நியதி, கலை, வித்தை என்ற அந்த தத்துவங்களை வைத்துக்கொண்டு உனக்கு ஒரு பக்கு, உனக்கு ஒரு பதவியை கொடுத்திருப்பார், உனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருப்பார், இறைவன் உனக்கு ஒரு நியதி கொடுத்திருப்பார், உன்னை வந்து ஒரு ஒரு கலெக்டரா கூட வச்சிருந்திருப்பார். அதை பயன்படுத்தி நீ செய்த பாவம் இந்த ஜென்மத்தில் சமூகம் உன்னை அங்கீகரிக்கவில்லை. அப்ப என்ன செய்யணும்? சமூக தொண்டு. யார் உன்னை மதிக்கிறாங்களோ இல்லையோ, பணம் இருந்தா பணத்தால் செய், பணம் இல்லையா சாக்கடை அடைச்சிக்கிச்சு குத்தி எடுத்துடு. தெருக்குழாய் தண்ணி வரல, பிளம்பரை கூட்டியாந்து போட்டு தண்ணியை போட்டு விடுங்க. சமூகம் உன்னை என்ன செஞ்சாலும் நீ சமூகத்துக்கு உன்னை அர்ப்பணிப்பு செய்தால் கட்டாயம் ஏழாம் இடத்தினுடைய தோஷம் விலகும். கர்ணனை யாரும் அங்கீகரிக்கவில்லை. பிறப்பின் பிறப்பின் தன்மை அறியாதவன் என்று உலகம் தூற்றியது. என்று பிறருக்கு கொடுக்க ஆரம்பித்தானோ, என்று கொடைத்தன்மை வந்ததோ அன்றே சமூகம் அவனை ஏற்றுக்கொண்டது. அப்ப கொடைத்தன்மை, சமூகத்துக்காக நீ பாடுபட வேண்டும், சமூகத்துக்காக உழைக்க வேண்டும். நாம் செய்த பாவத்தை நாமே தான் கழிக்க முடியும், வேற யாரும் கழிக்க முடியாது. அப்போ ஏழாம் பாவகம் கெட்டுவிட்டால் சமூக தொண்டு. இந்த ஏழாம் பாவகம் மிக ஒன்பதாம் பாவகம் நல்லா இருந்தா தான் நல்ல மனைவி அமைவா. ஏழாம் பாவகம் நல்லா வேலை செய்யும். இந்த பாக்கியம் இருந்தால் தான் நல்ல வாழ்க்கையே அமையும். அப்போ ஒன்பதாம் பாவகம் என்பது பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானம் தான் அருள் தரும் பாக்கியஸ்தானம். அதாவது சந்தோஷம் என்பது பொருளால் வரக்கூடாது. பொருளால் வர சந்தோஷம் நிலைக்காது. இன்னைக்கெல்லாம் பொருளால் சந்தோஷம் வருது அப்படின்னு தேடி தேடித்தான் நம்ம சந்தோஷத்தை இழந்துட்டு இருக்கிறோம். சந்தோஷம் என்பது அருளால் வர வேண்டும். அருளால் நியாயமான வழியில, தர்மமான வழியில ஒரு சந்தோஷம் வந்ததுன்னா அந்த சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சு நிற்கும். ஒரு நல்ல மனையால் ஒரு கணவனுக்கு கொடுக்கக்கூடிய தாம்பத்திய சந்தோஷம் என்றுமே நிலைத்து நிற்கும். ஒரு நல்ல கணவன் மனைவிக்கு தர வேண்டிய சந்தோஷம் அது என்றுமே நிலைத்து நிற்கும். தப்பான வழி சந்தோஷம் நிலைத்து நிற்காது, துன்பத்தை தரும், துன்பத்தை தான் தரும். அதனால அதுக்கு பன்னெண்டாம் பாவத்தை தான் வச்சாங்க, விரயம். அப்போ ஏழாம் பாவகம் நல்லா இயங்கினா அடுத்தது என்ன நடக்கும்? இப்போ ஒன்பதாம் பாவகம் தான் முக்கியம். ஒன்பதாம் பாவகம் மூணாம் பாவகத்தையும் ஏழாம் பாவகத்தையும் இயக்கிச்சு. அடுத்தது பதினொன்னாம் பாவம் ஒன்று இருக்குது சார், அது எங்கிருந்து சார் இயங்கும்? அதற்கு நேர் ஒன் எயிட்டி டிகிரியில் என்ன பாவம் இருக்குது? அஞ்சாம் பாவகம். நமக்கு ஒரு தொழில் செய்யலாம்னு ஆசை வந்துருச்சு, ஒன்பதாம் பாவகம் இயங்கிருச்சு, தொழில் ஆரம்பிச்சிட்டோம். எந்த அளவு வெற்றி பெற போறாய் என்றால் நீ சேர்த்து வைத்த ஐந்தாம் பாவத்தினுடைய புண்ணியத்தை பொறுத்து வெற்றி பெறப் போகின்றாய். அதுக்கு ஒன் எயிட்டி டிகிரியில் அங்கே பதினொன்று வெற்றி, அவ்வளவுதான். இங்க ஐந்தாம் பாவத்தில் என்ன இருக்குதோ அதான் வெற்றி. அதனாலதான் ஒரு ஆன்மாவுக்கு இச்சை ஏற்படுவதற்கு இயங்கணும்னா முதல் ஒன்பதாம் பாவகம், இரண்டாவது அதுக்கு முதலீடாக இருப்பது ஐந்தாம் பாவகம், பூர்வ புண்ணியஸ்தானம். ஒன்று ஐந்து ஒன்பது ஒரு ஜாதகத்தில் கெடக்கூடாது, மிக முக்கியம். கெட்டதுன்னா சரணாகதி தவிர வேற வழி இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷம் இந்த துறையில் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு பெரியவங்களாம் இருக்காங்க, அவங்க திருவடி முன் வைக்கிறதுன்னா இறைவனை சரணாகதியை தவிர வேற எதுவுமே இல்லை. வேற எதை செய்தாலும் ஒன்று ஐந்து ஒன்பதை இயக்க முடியாது. மீறி பாவத்தை கூட அதை பண்ணி இதை பண்ணி பார்க்கலாம், சரணாகதியை தவிர வேற எதுவுமே இல்லை. அப்போ பதினொன்றாம் பாவகம் இயங்கணும்னா அஞ்சாம் பாவகம் நல்லா இருக்கணும், அதான் வெற்றி. இதை நீங்க ஒவ்வொரு ஜாதகத்தை பார்க்கும்போது அஞ்சாம் பாவகம் எப்படி இருக்கு, ஒன்பதாம் பாவகம் எப்படி இருக்கு, ஒன்பதாம் பாவகாதிபதி எப்படி இருக்கிறான், ஒன்பதாம் பாவகத்தில் ஆறு இருக்கா, அஞ்சாம் பாவகத்தில் ஆறு இருக்கா, அஞ்சாம் பாவகாதிபதி எவ்வளவு வலுவோடு இருக்கிறான், ஆத்மமலம் எப்படி இருக்கு, ஏங்கிறது யாரு? ஜாதகர். எல்லாம் இருக்குது, வாய்ப்பும் வந்துருச்சு, சொத்தும் இருக்குது, ஏங்கிறது எந்த அளவுக்கு இயங்கணும்? ஐயா கூப்பிட்டாங்க, தங்கபாண்டி ஐயா சொன்னாங்க, ஐயா கூப்பிட்டாங்க, இறைவன் பேசுகின்ற அறிவு ஞானத்தையும் கொடுத்தான். ஆனா அங்கிருந்து வண்டி எடுத்துட்டு நான் தான் வரணும். முடிச்சுக்கிறேங்க ஐயா, ரெண்டு நிமிஷம். அங்கிருந்து நானா நான் தான் வரணும், வேற யார் வருவா? அந்த முயற்சி நான் தான் நான் தான் வரணும். அப்போ இந்த ஏழாம் பாவகம் இயங்கினால் என்ன பாவகம் வருங்க? மூல நூலில் கொடுத்துருக்கான், உத்தரகாலாமரத்தில் கொடுத்துருக்கான். லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு என்ன காரகத்துவம்னா ஜாதகர்னு கொடுக்கல, செயலாற்றும் திறமை. லக்கணத்தினுடைய காரகத்துவம் என்ன? செயலாற்றும் திறமை. அப்போ லக்கு ஜாதகர் சூரியன் ஆத்மா, அவர் எப்படி செயல்பட போறாருங்கிற திறமையை சொல்றதா லக்கண பாவகம். அதனாலதான் இதை எடுத்துட்டே வந்தேன். அடுத்தது இந்த ரெண்டு நிமிஷம் இந்த ஏழாம் பாவகம் நம்ம இவ்வளவு தூரம் விருப்பப்படுறோமே, ஒரு ஆண் பெண் இது ரெண்டும் சமமா? ஆணும் பெண்ணும் சமமா? ஏன் சார் ஒரு ஆணும் பெண்ணும் சமமா? இந்த உலகத்தில் ஆணுக்கு பெண் சமம் என்று இன்னைக்கெல்லாம் நவீன உலகத்தில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது சமமா? நமச்சிவாயம், நமச்சிவாயம். இந்த இடத்தில் ஒரு கருத்தை நான் மாறுபட்டு வைக்கின்றேன். ஆணுக்கு பெண் சமம் என்றால் ஆணிடத்தில் உள்ள விஷயங்கள் தான் பெண்ணிடத்திலும் இருக்கிறது என்றால் திருமணம் எதற்கு?
பகலின் சந்தோஷம் இரவின் சந்தோஷமும் மாறுபடும். பகலும் இரவும் சேர்ந்தால்தான் ஒரு நாள். அப்போ அறிவும் வீரமும் புறம் சார்ந்த அறிவும் கொண்டவன் ஆண், அகமும் அன்பும் சார்ந்த அறிவு கொண்டவள் பெண், உணர்வு சார்ந்தவள் பெண், அறிவு சார்ந்தவன் ஆண். இந்த ரெண்டையும் சேர்த்தால்தான் முழுமை பெறும். ஆணுக்கு உடலால் திண்மை உண்டு, பெண்ணுக்கு உடலால் மென்மை. ஆணுக்கு சுக்கிலம், பெண்ணுக்கு சுரோனிதம். இதுதான் நம்முடைய திருமண பொருத்த நூல்ல அடியேன் சொன்னது என்ன, ஆண் விதை என்றால் பெண் நிலம். ஒரு ஜாதகத்தில் ஆணை விட பெண்ணுக்கு தோஷம் குறைவாக இருக்க வேண்டும். விதை தரக்குறைவாக இருந்தாலும் விளைகின்ற நிலம் நல்ல நிலமா இருக்கணும். அப்பதான் அந்த விதை செடி நல்லா வரும். ஆணிடத்தில் இல்லாத ஒன்றை பெண்ணிடத்திலும், பெண்ணிடத்தில் இல்லாத ஒன்றை ஆணிடத்திலும் இறைவன் வைத்து படைத்தான். அவன் அது அவள் என்று. படைப்பினுடைய தன்மை சொல்வது என்னங்க, அவன் அவள் அது என்று மூன்று தன்மைகளாக படைத்தான். அது என்னன்னா உங்களுக்கு தெரியும், ஆணும் பெண்ணும் கலந்தவர்கள். அப்போ இந்த ஆண் விதை என்று ஏன் சொன்னேன் என்றால், ஆணினுடைய உயிரணுக்குத்தான் உயிர் உண்டு. ஆணினுடைய உயிரணுதான் ஒரு உயிர் பொருளுடைய தன்மை எப்படி இருக்கணும்னா, அறிவு இருக்கணும், இச்சை இருக்கணும், அதற்கான மூமெண்ட் இருக்கணும். ஆணினுடைய உயிரணு தான் பெண்ணினுடைய கருமுட்டையை இச்சையால் தேடி செல்கின்றது. பெண்ணினுடைய கருமுட்டை ஒரே இடத்தில் தான் இருக்குது. பெண் ஆண் உள்சென்று கருத்தரிக்க செய்யவன், பெண் உள்வாங்கி கருத்தரிக்கக்கூடியவள். அப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றம். ஜாதகத்தில் பெண்ணினுடைய களத்திரகாரகன் யாருன்னா செவ்வாய், ஆணினுடைய களத்திரகாரகன் சுக்கிரன். ஆணினுடைய களத்திரகாரகன் பெண் கிரகம், பெண்ணினுடைய களத்திரகாரகன் ஆண் கிரகம். இந்த பெண்ணிடத்திலிருந்து சுரோனிதமான செவ்வாய், ஆணிடத்திலிருந்து சுக்கிலமான சுக்கிரன், இந்த ரெண்டும் கலக்கும் பொழுது, நாடியில் கலக்கும் பொழுது, நம்ம உடம்புல நாடி இருக்குங்க, இந்த தொப்புள்கிட்ட இந்த நாடியில தான் கலக்குது. கலக்கும் பொழுது ஒரு ஆண் படைக்கப்படும் போதே எழுபது சதவீதம் தான் அவன் ஆண். ஒரு பெண் படைக்கும் போதே எழுபது சதவீதம் தான் அவள் பெண். மீதி முப்பது சதவீதத்தை இந்த பெண்ணிடமிருந்து ஆண் தன்மையை பெற்றுக்கொள்கிறான், இந்த ஆணிடமிருந்து பெண் தன்மையை பெற்றுக்கொள்கிறாள். என்று கருத்தரிக்கிறாளோ அன்றுதான் நம்முடைய சமூகம் அவளை முழு பெண் என்றே ஏற்றுக்கொள்கின்றது. என்று திருமணமாகின்றதோ அன்னைக்குத்தான் அவனை ஆண் என்றே ஏற்றுக்கொள்கின்றது. இதுதான் ஆண் பெண். இந்த ரெண்டும் ஒண்ணுக்கொண்ணு சமம் அல்ல, ஆனால் ஒன்றில் இல்லாத தத்துவங்கள் இன்னொன்றில் இருக்கின்றது. இது மீறினதா அது மீறுதானா எல்லாமே சிறப்பு தான். இந்த ரெண்டும் இணைந்தால்தான் யாரிட யார் வீட்டில் தாம்பத்தியமும் அன்பும் சிறந்து விளங்குகின்றதோ அங்கதான் முழு ஆணையும் முழு பெண்ணையும் நீங்கள் காணலாம்.
அங்குதான் இரண்டும் கலந்து காட்சி பொருளில் சரிசமமாக நிற்கின்றது. முழு ஆணாகவும் முழு பெண்ணாகவும் அர்த்தநாரீஸ்வரனாக ஐயா சொன்னபடி நிற்கிறாங்க. என்னைக்கு ஒரு பெண் தன்னை முழுமையாக அந்த ஆணுக்கு தரவில்லையோ, என்னைக்கு ஒரு ஆண் தன்னை முழுமையாக அந்த பெண்ணுக்கு தரவில்லையோ, அன்று இரண்டுமே ஆணுமல்ல பெண்ணுமல்ல. இதுதான் தத்துவம், வேற ஒன்றும் இல்லை. சரி, அடுத்தது ஏழாம் பாவகம் இயங்கினா என்ன பாவகம் இயங்கும்? ஒன் எயிட்டி டிகிரி ஏழாம் பாவகம். அதுக்கு மிட் பாயிண்ட் தொண்ணூறு டிகிரி. ஒரு காம்பஸ்ல இந்த பாகைமானி எடுத்தீங்கன்னா தொண்ணூறு டிகிரி செங்குத்து. அந்த தொண்ணூறை தாண்டி தான் ஒன் எயிட்டிக்கு வர முடியும். இந்த ஏழாம் பாவகத்தால் விளைவது என்ன? ஏழாம் பாவகத்தால் விளைவது தொண்ணூறு டிகிரி. ஏழாம் பாவகத்துக்கு தொண்ணூறு டிகிரி எது? நாலாம் பாவகம், பத்தாம் பாவகம். ஏழாம் பாவகத்திலிருந்து இந்த பக்கம் தொண்ணூறு டிகிரி பத்தாம் பாவகம், இந்த பக்கம் தொண்ணூறு டிகிரி நாலாம் பாவகம். இந்த ஏழாம் பாவகத்தில் இயங்குவதால் கிடைக்கக்கூடியது என்னன்னா, இந்த தொண்ணூறாவது டிகிரியில நாலாம் இடம் சுகம், வீடு, வாகனம், எல்லா விதமான சுகங்களும் நாலாம் பாவத்தில் அடங்கியிருக்கா. பத்தாம் பாவகம் நித்திய கர்மா, அன்றாட மாட்டக்கூடிய கர்மா, வேலை, தொழில். குடும்பமானத்தான் அன்றாட பையன் ஒழுங்கா வீட்டு வேலையை செய்யறான், வீட்டுக்கு குடும்பத்துக்கு தேவையான சம்பாதிக்கிறான், அதை சுத்திட்டு தான் இருக்கிறான். ஏழாம் பாவத்தால் கிடைக்கக்கூடிய இது. ஒரு பாவகம் இயங்கினால் அதன் திரிகோணங்கள் இயங்கும். இந்த நாலாம் பாவகம் இயங்கினால் நாலாம் பாவத்தினுடைய திரிகோணம் என்ன? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, எட்டாம் பாவகம் இயங்கும். நல்ல வாழ்க்கை துணை அமைந்தால் ஆயுள் விருத்தியாகும். கெட்ட வாழ்க்கை துணை அமைந்தால் ஆயுள் குறைஞ்சிரும். எட்டாம் பாவகம் வேலை செய்யாது. அதே போல பதினொன்றாம் பாவம், சாரி பன்னெண்டாம் பாவகம் அயன போக போக சுகஸ்தானம். எல்லாம் விரயமாயிருச்சு, வீட்டுக்காரர் இதை இந்த சொத்து விட்டார் அந்த சொத்து விட்டாருங்கிறீங்க. தப்பா நினைச்சுக்காதீங்க. எந்த ஒரு மனைவி கணவனை தெய்வமாக, கணவனை அன்பாக அருள் பார்த்து கொள்கிறாளோ அந்த வீட்டில் கட்டாய மகாலட்சுமி இருப்பா. கீழே போகாது அந்த குடும்பம், கீழே போகாது, சத்தியமா போகாது. ஏன்னா
அதனால தான் பெண்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட், ஆண்கள் தான் ஸ்டேட் கவர்மெண்ட்.
சிவசிவா சிவசிவா. ஏன்னா ஏழாம் பாவகம் ஏங்கினா அங்க அயன நல்ல மனைவி உள்ள வீட்டில் அயன போக சுகஸ்தானம் மட்டும்தான் வேலை செய்யுமே தவிர அங்கே விரயமாகாது. ஏழாம் பாவகம் இயங்கவில்லை என்றால் அங்கே எல்லா விரயம் ஏற்படும். எனக்கு தெரிஞ்சுங்க, கரூர்ல சிற்றரசர் ராயர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகப்பெரிய தொழிலதிபர், எல்லாத்தையும் இழந்தார், கோடிக்கணக்கில் சம்பாரிச்சார். இத்தனை கோடி இல்லை, அத்தனையும் முருகனுடைய ஆலய பணிக்கே செலவு பண்ணார். அப்பேற்பட்ட மனிதர். அந்த அம்மாவும் அப்படித்தான். ஒரு கட்டத்தில் எல்லாம் இழந்துட்டு தெருவுக்கே வந்துட்டார். ஒன்றும் இல்லை, பத்தாயிரம் சம்பளத்துக்கு போனார். அந்த அம்மா சொன்னாங்க, நீங்க இருக்கிறீங்க, உங்க அறிவு இருக்கு, முருகன் இருக்கிறான், கட்டாயம் காப்பாற்றுவான். இன்னைக்கு அதே மடங்கு ரெண்டு மடங்கு தொழில மிகப்பெரிய ஆளாயிட்டார்.
அப்போ நல்ல மனைவி நம்மளை ஜெயிக்க வைப்பான். ஏழாம் பாவகம் ஆச்சுங்களா? இப்போ பத்தாம் பாவத்துக்கு திரிகோண பாவகம் எதுங்க? ரெண்டாம் பாவகம், ஆறாம் பாவகம். ரெண்டாம் பாவகம் தனம், குடும்பம், வாக்கு. இந்த பத்தாம் பாவகம் இயங்குச்சுன்னா தனம் வரும், வாக்குவன்மை ஏற்படும். அந்த ஊர்ல சொல்வன்மை, வாக்குவன்மை, பணம் இருந்தால் தானே வாக்குவன்மை மதிப்பான், ஏற்படும். அதுபோல குடும்பம் நன்றாக இருக்கும். பத்தாம் பாவகம் சரியா இயங்கல அப்படின்னா ஏழாம் பாவகம் இயங்கலைன்னா பத்தாம் பாவகம் இயங்காது. பத்தாம் பாவகம் இயங்கலைன்னா ஆறாம் இடம் கடன் நோய் வந்துடும். கடன் நோய் வந்துடும். இதுதான் சார் எழில் மிகு ஏழாம் பாவகம், அருள் தரும் ஒன்பதாம் பாவகம். ஏழாம் பாவகம் இயங்கினால் எல்லாமே கிடைக்கும். ஆனால் அதற்கு மூலதனம் நான் சொன்ன ஒன்று அஞ்சு ஒன்பது. ஐந்தாம் பாவகம் சிறப்பாக இருந்தால் தான் நம்ம எந்த அளவுக்கு முன்னேறங்கிறது. ஒன்பதாம் பாவகம் நல்லா இருந்தால் தான் அதுக்குள்ளே காலெடுத்தே வைக்க முடியும். அதனால தான் அருள் தரும் ஒன்பதாம் பாவகத்தால் எழில்மிகு ஏழாம் பாவகத்தை வென்று அனைத்தையும் வெல்லலாம். எனக்கு வாய்ப்பு கொடுத்த சான்றோர்களுக்கு நன்றி முறை நன்றி சொல்லி, இப்பேற்பட்ட விழாவிற்கு ஏற்பாடு செய்து இது மாதிரி சான்றோர்களை வரவழைத்து உங்களுக்கெல்லாம் ஒரு ஞான அறிவை எப்பவுமே செவி வழியில் கேட்பது நிற்கும். அதை கேட்டு மிகச்சிறந்த ஜோதிடராக அடுத்த முறை நீங்களும் மேடையில் பேசக்கூடிய நல்ல ஜோதிடராக, பெரிய ஜோதிடராக புகழ் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல பாண்டி கொடுமுடிநாதரை வேண்டிக் கொண்டு மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகிலும் எண்ணில் நல்கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லாமல் அனைவரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஐயாவுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி சொல்லி அமர்கிறேன். நன்றி, வணக்கம். சிவாதிச்சு. என்னோட ஃபோன் நம்பர், அடியனுடைய ஃபோன் நம்பர், அடியன் கொடுமுடி, பாண்டி கொடுமுடி சதீஷ்குமார்னு சொல்லுவாங்க. எம்எஸ்எஸ் ஆஸ்ட்ரோ அகாடமின்னு ஆரம்பித்து சைவ சித்தாந்தத்தையும் ஜோதிடத்தையும் கலந்த நூலாக எழுதி அடியன் வகுப்படுத்திட்டு இருக்கிறோம். அடியனுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூறு நாற்பத்தேழு சைஃபர் நாலு சைஃபர் ஒன்று எண்பத்தி ரெண்டு, தொண்ணூறு நாற்பத்தேழு சைஃபர் நாலு சைஃபர் ஒன்று எண்பத்தி ரெண்டு. எழுதிட்டீங்களா? ஏதோ எனக்கு தெரிந்த இறைவன் கொடுத்த அறிவை கொண்டு, நம்மளாம் சிற்றறிவுங்க, அவங்க தான் பேரறிவாளர். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை உளர்ன, ஏதாவது குற்றம் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். சிவா திருச்சிற்றம்பலம்.
வாழ்த்துக்கள் திரு சதீஷ்குமார் சார். ரொம்ப அருமையான சில பல விஷயங்களை சில இல்லை பல விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. ஒன்பதாம் பாவம் என்பது ஒருவனின் பாக்கியத்தை நிர்ணயிப்பது. அந்த பாக்கியம் எவ்வாறு அமைந்திருக்கிறதுங்கிறத வச்சு நம்ம அந்த பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சோ என்ன நட்சத்திர சாரங்கள் ஏறி இருக்கிறத வச்சு நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஒன்று ஐந்து ஒன்பதுங்கிறது தர்ம திரிகோணம்.
இந்த தர்ம திரிகோண பாவத்தில் ஒரு பாவம் கெட்டு போச்சுனாலும் அவனோட பாதிப்புகளை வந்து எல்லா ஜோதி யாராக இருந்தாலும் ஜாதகம் சந்திச்சு தான் தீரணும். அவன் தர்ம திரிகோணம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ தர்ம வழியில் செல், நீ பிறருக்கு பரோபகாரமாக இருப்பதற்காக நீ படைக்கப்பட்டிருக்கிறாய். இதை மீறி உனக்குன்னு வச்சுக்காத, நீ அடுத்தவனு கூட உனக்கு நான் தர்றேன், இருக்க அப்புறம் எனக்கு நீ வச்சு என்ன போறான், அடுத்த ஒன்று பிடிங்கிட்டு போயிடுவான். ஆனால் தர்மம் என்பது என்ன? பிறருக்கு அளிப்பது. இந்த தர்ம திரிகோண பாவத்தை ஏதாவது ஒரு பாவம் கெட்டிருந்தாலும் நீங்கள் எங்கேயோ யாருக்கோ கொடுக்க வேண்டியது போன ஜென்மத்தை பிடுங்கி வச்சிருக்கேன்னு அர்த்தம். அப்போ ஒன்றாகட்டும் ஐந்தாகட்டும் ஒன்பதாகட்டும், ஒன்பதற்கு ஒன்பது ஐந்து, ஐந்துக்கு ஒன்பது ஒன்று, அது அப்படியே சுழற்சியில் தான் வரும். தந்தை, தந்தையின் தந்தை, அவரின் தந்தை, நாம் நம் நாம் நமது பிள்ளை, நமக்கு பிள்ளைக்கு பிள்ளை. இதுதான் டிஎன்ஏன்னு சொல்லிட்டு வராங்க. இது என்றைக்குமே மாறாது, இது சுழற்சியில் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி இடங்கள்ல ஏதாவது பாப கிரகங்கள் உட்காந்துருச்சுனாலே அந்த தன்மையை நீங்கள் வந்து கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். அப்போ தான் அந்த பாவத்தை வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். இன்னும் இந்த ஒன்று நாலு ஏழு பத்தெல்லாம் பற்றி நம்ம பேசுவோம், நிறைய சந்தர்ப்பமாக பேசுவோம். அவர் சொன்ன விஷயங்கள் பூரா நூறு சதவீதம் உண்மை. ஒருவனுக்கு நல்ல பாக்கியம் இருந்தால் தான் நல்ல இல்லறம் அமையும். ஒன்பதாக்கு பதினோராம் இடம் நல்ல இல்லறம் அமைந்தால்தான் நல்ல புத்திர சம்பத்து கிடைக்கும். ஏழுக்கு பதினொன்றாம் இடம் அஞ்சு. அப்ப நம்முடைய பாக்கியத்தை ஆரம்பத்திலிருந்தே நம்ம பலப்படுத்தணும். முதல்ல பெற்றோர்கள் சில விஷயங்களை கவனிக்கணும். குழந்தை பிறந்தாச்சு, ஒரு ஒன்பது வயசு ஐயாச்சு, ஜாதகத்தை எழுதுறோம். அப்பையிலிருந்தே அந்த எந்த வழியில இவனை கொண்டு போகணுங்கிறத வந்து பெற்றோர்கள் தான் நிர்ணயிக்கணும். நீங்க நெல்லை விதைச்சிட்டு கோதுமை விளையிலையா கோதுமை விளையிலான்னு என்னைக்குமே கோதுமை விளையாது. அப்புறம் குழந்தையில ஜாத்துட்டு என் பையன் இப்படி தரதலையா பிறந்துட்டான், அப்படி பிறந்துட்டான், இப்படி பிறந்துட்டான். ஒரு கணவன் மனைவி அந்த காலத்துல வந்து ராஜா அந்த புறத்துக்கு போகணுன்னா கூட நம்ம ராஜகுருட்ட கேட்டுட்டு தான் போவார், நேரங்காலம் பார்த்து தான் போவார். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, நம்ம எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துடலாம்னு நினைக்கிறோம். அப்போ தவறான நேரத்தில் ஒரு கரு உருவானால் அந்த குழந்தை கட்டாயம் தவறாக தான் இருக்கும். இதுக்கு நம்ம குழந்தைகளை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. பெரியவங்க கவனிக்கணும். நீங்க கல்யாணத்துக்கு நாள் குறிச்சு கொடுக்குறீங்க, சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் குறிச்சு கொடுக்குறீங்க, ரொம்ப முக்கியத்துவம் பண்ணணும். அவங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு குறிச்சு கொடுத்துடணும். இந்தந்த நேரத்தில் இவங்க சேரணும். உங்களுக்கு நல்ல பிள்ளை வேணும்னா, இல்லைன்னா பிள்ளையோட ஜாதி எடுத்து என்கிட்ட நீ வருவ, அதுக்கு நான் ஒரு பரிகாரம் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். என் பொழப்பு ஓடிக்கிட்டே இருக்கும். உன் பிள்ளை நல்லா இருக்கணுமா, நீ அதை முதல்ல கவனிக்கணும். நேரம் குறித்து கொடுப்பதில் ஜா ஜோதிடரின் பங்கு மிகவும் மகத்தான ஒரு விஷயம்.
இப்போ ஜாதகத்தை எடுத்துட்டு நம்ம பார்க்குறோம், நட்சத்திர பொருத்தம் இருக்கு, ரஜ்ஜு பொருத்தம், நட்சத்திர பொருத்தம் இல்லை, ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, எதுவுமே இல்லை. சிம்பிள். பெண்ணினுடைய பாக்கியாதிபதி, பெண்ணிற்கு ஒன்பதாம் அதிபதி ஆணின் ஜாதகத்தில் வலுத்திருக்க வேண்டும். பெண்ணின் பாக்கியாதிபதி ஆணின் ஜாதகத்தில் வலுத்திருக்க வேண்டும். ஆணின் கர்மஸ்தானாதிபதி பெண்ணின் ஜாதகத்தில் வலுத்திருக்க. இந்த ரெண்டு பாயிண்ட் இருந்தாலே அந்த ஜாதகத்தை சேர்த்துடலாம், பயப்படவே வேண்டாம். இவங்களோட பாக்கியாவை கொண்டு போய் அவனோட கர்மஸ்தானம் வரையும் கொண்டு போயிடும். அருமையாக குடும்பம் அடிச்சுப்பாங்க, பிடிச்சிப்பாங்க, சாயந்தரம் மட்டும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி ஒருவரின் சுக்கிரன் ஒருவரின் செவ்வாய் இரண்டு வந்து ஆறு எட்டாவோ மறைவாகவோ வரக்கூடாது. அது வந்து கேந்திர திருகோணமாக வரணும். பெண்ணுக்கு சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்கா, ஆணுக்கு சுக்கிரன் வந்து மிதுனத்தில் இருக்கணும். மிதுனத்தை இல்லைன்னா மகரத்தில் இருக்கலாம். இப்படி கேந்திரமாக வரணும். சுக்கிரன் செவ்வாய் இந்த நாலு பாயிண்ட் வச்சுக்கிட்டாலே நீங்கள் கண்ணு மட்டும் ஜாதகம் தைரியமாக சேர்த்துடலாம், யோசிக்கவே வேண்டாம். ஒருத்தருடைய யோகி இன்னொருத்தருக்கு அவயோகியாக வரக்கூடாது. இவை அனைத்துமே அந்த பாக்கியத்தின் மூலம் நிர்ணயிக்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப வணக்கம் ஐயா, ரொம்ப நன்றி. ரொம்ப அருமையான விஷயங்களை சொன்னீங்க, வாழ்த்துக்கள்.
மரியாதைக்குரிய ஜோதிட அன்பர்களே, இன்றைய தினம் மரியாதைக்குரிய ராஜாசங்கர் அவர்களுடைய விரிவான மனத்தைப் போல இங்கு பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுடைய எண்ணிக்கையும் விரிவாக இருக்கிறது என்பதை மனதில் கொண்டு நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே பேச வரக்கூடியவர்கள் அவரவர்கள் தங்கள் தங்களை தாங்களே உணர்ந்து அந்த காலத்தை நீங்கள் நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டு ஐயா வணக்கம். நிகழ்ச்சி நேரில் பன்னெண்டு பேர் போட்டிருந்தாருங்க. அது பற்றி மேலும் இரண்டு பேரை இணைத்து பதினாலு பேர் அடி எனக்கு தெரிந்தவரை. அதனால் நிகழ்ச்சி நல்லா நடக்கணும். இப்போ என்ன நடக்க போகுது நிகழ்ச்சின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக பாண்டி கொடுமுடிநாதர் ஐயா அவர்களுக்கு, சதீஷ்குமார் ஐயா அவர்களுக்கு இந்த அறக்கட்டளையின் சார்பாக மரியாதை செலுத்தப்படுகின்றது. ஐயா ஐயா அவர்கள் அந்த மரியாதையை செலுத்துகின்றார்கள். அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள், பேசுகின்றவர்களை எந்த வகையிலாவது உற்சாகப்படுத்த வேண்டும். தயவுசெய்து உங்களுடைய கர ஒளி அப்போ அவ்வப்பொழுது எனக்கு வேண்டாம், நான் இப்போ பேசலை, வரக்கூடிய பேச்சாளர்களுக்கு.
எதனாலனா ஒரு பசுமாடு பால் சுரக்கணும்னு வச்சுக்கோங்க, கண்ணுக்குட்டி போய் முட்டணும். கண்ணுக்குட்டி முட்டை முட்டை சுரக்கும். நம்ம வலிக்குமோன்னு நினைப்போம். எவ்வளவு கண்ணுக்குட்டி முட்டுதோ அவ்வளவு பால் சுரக்கும். அதுபோல பேசக்கூடியவங்களுக்கு நீங்க எவ்வளவு நீங்களா கண்ணுக்குட்டி இருக்கிறவங்களாம் தாய்.
நீங்க எவ்வளவு விட்டுறீங்களோ அவ்வளவு கத்துக்கணும்.
ஸ்ரீராமதி ஸ்ரீராமதி
இங்க வந்துருவீங்க.
ஏராளமான பசுமாடு அங்கே உட்கார்ந்துருக்காங்க சார். இன்னைக்கு இல்லை, இப்பொழுதே பசுமாடுகள் இங்கே சபையிலே நிறைந்திருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஐயா சொல்லுங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் மதிப்புக்குரிய மதுரையைச் சேர்ந்த ஐயா பிரகாஷ் ஐயா அவர்களை விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கிறேன். அதே போல சின்ன சேலத்தை சேர்ந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஜோதிட சிங்கம் என்று பெயர் பெற்றவர் தங்க அருணாச்சலம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களின் வாஸ்து ஜோதிடர் அன்புக்குரிய முனுசாமி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மாலை முரசு ஜோதிடர் அம்மா ஆனந்தி அம்மா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் எங்களது ஆசிரியை ராஜேஸ்வரி அம்மா அவர்களை, அத்தனூரை சேர்ந்த ராஜேஸ்வரி அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நமது கவி கந்தசாமி ஐயா அவர்களை மேலும் வருக வருக என வரவேற்று வரவேற்கிறோம். என்றும் எங்களுக்கு இங்கு எங்கு நாங்கள் அழைத்தோலோ அழைத்தாலும் அங்கு வருகை தரும் எங்களது அண்ணன் எல்ஐசி சின்னசாமி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மதிப்புக்குரிய எங்களது அன்பு ஆசான் ரவிக்குமார் ஐயா, கரூர் சேர்ந்த ரவிக்குமார் ஐயா அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக.
ரெண்டு வாரம் சொல்லாமா? அடுத்தபடியாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஒரு நிகழ்ச்சியை நான் யூடியூபிலே பார்த்தேன். உங்களுக்கெல்லாம்.